இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து ஐந்து இலங்கை மீனவர்களிடம் கியூ பிரிவு போலீஸ் மற்றும் மத்திய உளவுத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான சௌர்யா என்ற ரோந்து கப்பல் மூலம் இந்திய கடல் எல்லைக்குள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இந்திய கடல் எல்லைக்குள் சந்தேகப்படும்படி படகு ஒன்று நிற்பதை இந்திய கடலோர காவல் படையினர் பார்த்தனர். விரைந்து சென்று அந்த படகை மடக்கி விசாரணை நடத்தினர். அப்போது இலங்கையைச் சார்ந்த மீன்பிடி படகை மார்க்கஸ் ஜூடு என்பவர் படகை ஓட்டி வந்தது தெரிய வந்தது. மேலும் அந்த படகில் நேகம்போ பகுதியைச் சேர்ந்த அந்தோணி ஹேமட் நிஷாந்தன், இம்மானுவேல் நிக்சன், துருவந்தா ஷிலால், சுதேஷ் ஷியான் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து அவர்கள் மீன்பிடிக்க பயன்படுத்திய படகையும் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்திய கடலோர காவல் படையினர் இலங்கை படகில் இருந்து 250 கிலோ மீன்கள் மற்றும் ஐந்து மீனவர்களையும் தூத்துக்குடி தருவைக்குளம் மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து தமிழக கடலோர காவல்படை போலீசாரிடம் ஐந்து மீனவர்களையும் படகு மற்றும் மீன்களை ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஐந்து மீனவர்களிடம் தமிழக கடலோர காவல்படை போலீசார், கியூ பிரிவு போலீசார், உள்ளூர் போலீசார், மத்திய உளவுத்துறையினர் மற்றும் வருவாய் துறையினர், மீன்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக தூத்துக்குடியிலிருந்து படகு மூலம் மஞ்சள், உரம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு வரும் நிலையில் மீனவர்கள் இந்திய கடல் எல்லைக்குள் பிடிபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.